ஆண்டவர் யாரை முன்குறித்தாரோ அந்த பெண்ணை கரம் பிடித்தேன். அவர்கள் வீடு என் பக்கத்தில் தான் இருந்தது. ஆனாலும் அவர்கள் எங்களுடைய தந்தையினுடைய ஊழியத்தினாலே ரட்சிப்பை கண்டடைந்தவர். அவருடைய தகப்பன் மிஸ்டர் சாமுவேல்.
ஆமென். ஆ செம்ம.
அப்போது பக்கத்து வீடு தான். அவங்கள ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துருந்தேன். ஆனால் அது பின்னால் வந்து கல்யாணமாக முடியும்னு நினைக்கல. என்னுடைய மனைவி மங்கள அம்மையார் அவர்களை கரம் பிடித்தேன்.
மங்கள அம்மா.
ஆண்டவர் அற்புதமாக காரியங்களை செய்தார். அதற்கு பின்பு தான்
அம்மா குறித்து ஒரு ரெண்டு வார்த்தைகளை சொல்லுங்கள்.
அங்கே ஒரு ப்ரேயர்ஃபுல் உமன், ஒரு ஜெபம் பண்ணுற ஒரு தாய்.
ம்.
10 ஆண்டுகள் முதல்ல எங்களுக்கு குழந்தைங்களே இல்லை.
ஆ.
அதனால் ஜெபித்தோம். அதற்கு பின்பு தான் 10 ஆண்டுகள் கழித்து அந்த படத்தில் பார்க்குறீங்களே, என்னுடைய மகள் கதிரொளி, அவள் பிறந்தாள்.
கதிரொலி. கதிரொலி மாணிக்கம்.
அவள் என்னுடைய வாழ்க்கையிலே அவள் பிறக்கிற சமயத்தில் அந்த நர்சிங் ஹோமில் காலையில் நான் ஜன்னல் பக்கம் உட்காந்துருந்தேன். சூரியன் உதிச்சுது. அதனால் உதய எங்களுடைய வாழ்க்கையிலும் உதயம் சொல்லி தான் கதிர் ஒளி என்ற பேர் அவளுக்கு கொடுத்தேன்.
ஓ ஓ
அவளையும் கர்த்தர் ஊழியத்தின் பாதையில் இதுவரை வழி நடத்தி கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமாம்.
அதனால் இதெல்லாம் வரலாறு, இதெல்லாம் சரித்திரம். அதாவது ஆண்டவர் யார் யாரை தெரிந்து கொண்டாரோ, முன்குறித்தாரோ, பேர் சொல்லி அழைத்தாரோ அவர்களை படிப்படியாக பயன்படுத்துகிறார். என்ன கஷ்டங்கள் என்ன துன்பங்கள் வந்தாலும் நம்மோடு கூட அந்த ஆண்டவன் இருந்து அந்த லட்சிய பயணத்திலே, அந்த விசுவாச பயணத்திலே நமக்கு பல வெற்றிகளை தருகிறார் என்பதற்கு இதெல்லாம் சாட்சியாக இருக்கக்கூடிய ஒரு காரியங்கள். அதனாலே கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இவ்விதமாக
அம்மா அவங்க உங்கள் கூட இருக்கும்போது எந்த விதத்துலலாம் சப்போர்ட்டாக இருந்தாங்கய்யா?
அம்மா வந்து she is a prayerful woman.
ஆமாம்.
ரொம்ப ஜெபம் தவத்தில் ரொம்ப வைராக்கிய உடையவங்க.
நீங்கள் நிறைய வெளிநாடுகள் நிறைய போயிட்டு போயிட்டு அம்மா தனியாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் ஏதாவது அவங்க சோர்ந்துருவாங்களோ?
ஆமாம், அவங்க இருந்தது உண்டு, இல்லைன்னு சொல்லலை. பிந்தின காலங்களில் தான் ஊழியத்தை நிமித்தம் போகும்போது அவளையும் அழைத்து சென்றேன். ஆரம்பத்தில் தனியாக தான் சொந்த ஊருக்கு போயிட்டாங்க.
ம்.
இருந்தாலும் கடவுள் அவர்களை வழி நடத்தினார். ஒரு வருஷம் காத்திருந்து தான் நான் முதல்ல வெளிநாடு படிப்புக்கு போகும்போது வரும் வரை அவர்கள் காத்திருந்தார்கள். அந்த சமயத்தில் கதிரொளி அப்போ தான் பிறந்திருந்தா.
ஓ.
ஒரு வருஷம் கழித்து நான் வந்த சமயத்தில் அவள் என்னை ஏற்றுக்கிடவே இல்லை. யாரோ இந்த மனுஷன் சொல்லி என்னை தள்ளி தள்ளி விட்டா. ஆனாலும் அதற்கு பிறகு தான் அந்த மாதிரி அப்பா அப்பான்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஐயோ.
அதற்கு பிறகு அவளை ஏற்றுக்கொண்டாள். ஊழியத்தின் பாதையிலே அந்த அம்மாவுடைய ஜபந்தான், ஜப வீராங்கனை. அவர்களுடைய தந்தை என்னுடைய தந்தையின் மூலமாக கர்த்தரை கண்டடைந்தவர்கள். இவ்விதமாக ஒரு பரஸ்பரம் ஒரு அன்பு அவருடைய பிள்ளை எனக்கு கொடுத்தார்கள். இதெல்லாம் கடவுளை வழிநடத்தல் என்று நான் கருதுகிறேன்.
ஆமாம் ஆமாம்
கர்த்தர் எங்களை ரெண்டு பேரையும் ஒன்றாக இணைத்தார். அப்பேற்பட்ட ஜபத்திலே ஆர்வம் உடையவர்கள். குடும்ப ஜபத்தை நான் கொஞ்சம் சோர்வாக இருந்தால் கூட வாங்க வாங்க எழும்புங்க ஜெபம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி அவங்க எழுந்து உட்காந்து என்ன பகுதி படிக்கணுமோ அதை படித்து ஜெபம் பண்ணுறதெல்லாம் அவங்க. என்னுடைய மனைவி ரொம்ப ஒரு கடவுளிடத்திலே ஒரு பக்தியாக இருந்தவர்கள். என்னுடைய மனைவியினுடைய காலத்தில் தான் பின்னால் ஊழிய சமயத்தில் இந்த லீதியாள்கள் ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது.
ஆமாம்.
அந்த லீதியாள்கள் மினிஸ்ட்ரி அந்த ஊழியத்தை என்னுடைய மகள் கதிரொலி அவர்கள் நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதனால் இவ்விதமாக ஊழியத்தின் பாத்திரே பல வெற்றிகளை தந்தார். இந்த ஊழியமானது இங்கே சென்னையிலிருந்து முதல்ல டெல்லிக்கும், சென்னையிலிருந்து பம்பாய்க்கும், சென்னையிலிருந்து சிம்லா வரைக்கும் இங்கே இருந்து ஒவ்வொரு ஊழியக்காரங்களை பயிற்றுவித்து அங்கே அனுப்பி இந்த ஊழியங்களை ஆரம்பித்தோம்.
ஆ
அப்புறம் அங்கேருந்து இங்கேருந்து கல்கத்தா, இன்னும் டேராடூன், எங்கெங்கே ஊழிய வாய்ப்புகள் இருக்கிறதோ கடவுள் படிப்படியாக ஒவ்வொரு ஊழியங்களை தந்தார்.
ஆ
எங்கெங்கெல்லாம் ஊழியத்தை செய்தோமோ, கால் மிதித்தோமோ அங்கெல்லாம் ஆண்டவருடைய தேசமாக மாறிவிட்டது. 1962ஆம் வயதிலே என்னுடைய மனைவி மங்களம் அவர்களுக்கும் எனக்கும் திருமணம் ஊரிலே நடந்தது. 10 வருஷமாக எங்களுக்கு பிள்ளைகளே இல்லை. இருந்தாலும் அதற்கு பின்பு தான் கதிரொளி என் மகள் ஆண்டவன் கொடுத்தார். அந்த மகளை ஊழியத்தின் பாதையில் அவளும் பயிற்சியாக பெற்று நடந்து கொண்டு வருகிறாள். இன்னொரு மகள் அமெரிக்காவில் இருக்கிறாள். அவருடைய பேத்திகளெல்லாம் ஒரு பேத்திக்கு ரேச்சலுங்கிற பேத்தி இப்போ ரீசெண்டாக ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று எழுதியிருக்கா.
ம்.
அது எல்லா இதுலேயும் பப்ளிஷ் ஆகி அவளுக்கு $100 அவார்டு கிடச்சிருக்கு அந்த ஊரில்.
பேசலாம். ஆ ஆ ஆ
அத்தனை வெள்ளைக்காரங்க இருக்கிற ஊரில் வெள்ளைக்காரன் ரொம்ப இன்டெலிஜென்ட்டு.
ஆ.
அதனால் அப்படியெல்லாம் கடவுள் எங்களுடைய பிள்ளைகளை என்னையமெல்லாம் நடத்தி கொண்டு வருகிறார். ஆண்டவர் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.